அந்தணர் வேறு, பிராமணர் வேறு. முப்பதாவது திருக்குறள்ல அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் அப்படின்னு சொல்லி பிராமணர்களை தான் அந்தணர் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இதனுடைய அடிப்படையிலே நம்ம பார்த்தோம்னா அந்தணர் அப்படின்றது தமிழ் சொல், பிராமணர் அப்படின்றது சமஸ்கிருத சொல். அது மட்டும் இல்லாம அந்தணர் அப்படின்றதுக்கு துறவு மேற்கொண்டவங்க, அவங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்குனவங்க, அறத்தை கொண்டு நடக்கக்கூடியவங்க அப்படின்னு பொருள் சொல்றாங்க. அதுவே பிராமணர் அப்படின்றவங்க வர்ணாசிரம முறைப்படி இருக்கக்கூடிய ஒரு சாதினும் மொழி வெறியும் குலவெறியும் உங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னும் அடையாளப்படுத்தப்படுறாங்க. சுருக்கமா சொல்லணும்னா அந்தணர் அப்படின்றவங்க அறத்தின் அடையாளமாகவும் பிராமணர் அப்படின்றவங்க வர்ண அமைப்பின் அடையாளமாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. இத மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பண்பாட்டு கட்டுரைகள் அப்படின்ற நூல்ல ரொம்ப விளக்கமா எழுதியிருக்காரு, பக்கம் முப்பத்தி எட்டு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கருத்துரை பெட்டியில சொல்லிடுங்க.